வணக்கம். silverfish வலையொலி மூலமாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம எல்லாருமே நம்ம உடல் ஆரோக்கியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வந்து நிறைய செலவு பண்ணி health செக்கப்ஸ்லாம் பண்ணுறோம். ஆனால் சிம்பிளாக ஒரு சில கேள்விகளுக்கு வந்து எஸ் நோ அப்படின்னு பதில் சொல்லியே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியுமா? சரி, அப்படியே உடல் ஆரோக்கியத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலும் அதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு போகும்போது நம்ம வந்து நிறைய மெடிசின்ஸ்க்கு செலவு பண்ணணும், சர்ஜரிக்கு செலவு பண்ணணும், இதெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். அதுவும் தேவையில்லையா? மெடிசின், சர்ஜரி இதெல்லாம் இல்லாமையே நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியுமா? இன்னும் ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவமனைக்கு போகாமலேயே, ஒரு மருத்துவரை போய் பார்க்காமலேயே நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியுமா? நம்மளை காப்பாற்றுறதே மருந்து மாத்திரைகள் தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலேயே அந்த மருந்து மாத்திரைகள் தான் நம்மளை நிறைய பிரச்சனைக்கு உள்ளாக்குதான். நமக்கு வர்ற 98% நோய்கள் வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல்னாலையும் உணவு பழக்க வழக்கங்கள்னாலையும் தான் வருதாமா. கேன்சர் அப்படின்றத நம்ம வந்து ஒரு உயிர்கொல்லி நோயாக நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த கேன்சரை கூட நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி நம்ம வந்து குணப்படுத்த முடியுமா? இறைவனை நேசிக்கிற ஒருத்தரால் அவங்க குழந்தைக்கு வேக்சினேஷன் போட முடியாதாம். ஸோ இதையெல்லாம் நான் சொல்லலை, ஒரு புகழ்பெற்ற மருத்துவர் சொல்கிறாரு. இந்த மருத்துவரை பற்றி ஒரு பிரபலம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவருக்கு உடலில் ஒரு பெரிய பிரச்சனை வந்தப்போ அலோபதி மருத்துவத்துக்கு போய் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து நிறைய செலவு பண்ணி கடைசியில் இந்த மருத்துவர்கிட்ட போய் தான் நோயை குணமாக்கி வெளியே வந்தாராம். இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த விஷயங்களை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் படிக்க வேண்டிய புத்தகம் doctor yuva பாரத் அவர்கள் எழுதின மறைக்கப்பட்ட மருத்துவம், இங்கிலீஷில் த doctor ட்ரூத். இந்த வீடியோவை பார்த்து முடித்தோன்னே டாக்டரோட interview வும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அந்த லிங்க்கையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோவோட ஆரம்பத்தில் நான் சொன்ன அந்த பிரபலம் திரு தமிழருவி மணியன் ஐயா, அவர் வந்து ஒரு முறை அவருக்கு ரொம்ப உடல்நலம் சரியில்லாமல் இருந்தப்போ ஒரு ஆங்கில மருத்துவர்கிட்ட போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. அப்போது காலையிலையும் இரவும் கிட்டத்தட்ட 8 மாத்திரைகள் சாப்பிட்ற மாதிரி அவருக்கு சூழ்நிலை. அந்த மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றதுனாலேயே அவருக்கு ரொம்ப உடல்நலம் சரியில்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. அப்போது doctor yuva பாரத் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. doctor வந்து இவருடைய பழைய ரெக்கார்ட்ஸ் எதுவுமே கேட்காம ஐயாவுடைய கால்களை பரிசோதித்து என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன பண்ணால் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, எல்லாமே சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி முழுவதுமாக குணமாக்கி ஐயாவுக்கு ஏற்கனவே இருந்த பிபி, sugar இதில் இருந்தெல்லாம் கூட வெளிவர வச்சு முழுவதுமாக ஆரோக்கியமாக்கி அனுப்பியிருக்காரு. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட ஒரு ஆங்கில மருத்துவர், எதுக்கும் நீங்கள் வந்து தொடர்ந்து இடையில இடையில செக் பண்ணிக்கோங்க உங்கள் பிபி சுகரெல்லாம். ஏன் அப்படின்னா ஒரு முறை பிபி சுகருக்கெல்லாம் மருந்து மாத்திரை எடுத்துட்டால் நம்ம வந்து லைஃப் லாங் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ வரைக்கும் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதா அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. மறைக்கப்பட்ட மருத்துவம் அப்படின்னு புத்தகத்தோட பேரை பார்த்தோன்னே நான் வந்து இது முழுவதுமாக ஒரு உடல்நலம் சம்மந்தப்பட்ட புத்தகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சேன்.
ஆனால் எனக்கு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, உடல் நலத்தோடு சேர்த்து கர்மா, அவேர்னஸ், பழக்க வழக்கங்கள், பெரியவர்களை மதிக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து இந்த புத்தகம் உள்ளடக்கியிருக்கு. சளி, இருமல், காய்ச்சல் போன்ற சின்ன சின்ன வியாதிகள்லேருந்து கேன்சர் போன்ற பெரிய வியாதிகள் வரைக்கும் இந்த வியாதிகள்லாம் ஏன் வருது, எப்படி வருது, என்னெல்லாம் சாப்பிட்டா என்னெல்லாம் சாப்பிடாம இருந்தால் இந்த வியாதிகளை வந்து குணப்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையும் ரொம்ப டீட்டெயில்டாக இந்த புத்தகம் சொல்லுது. அதே மாதிரி நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை தெரிஞ்சுக்க சில கேள்விகள் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து எஸ் நோன்னு பதில் சொல்லிட்டே வந்தோம் அப்படின்னா, அந்த கேள்விகளுக்கு எஸ் அப்படின்றது நம்மளுடைய பதிலாக இருந்தது அப்படின்னா, நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய உணவு முறையில், வாழ்வியல் முறையில் சில விஷயங்களை வந்து மாற்றிக்கணும். அதுவும் என்னென்ன மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி மாற்றிக்கலை அப்படின்னா கூடிய விரைவில் நமக்கு வந்து sugar, பிபி இந்த மாதிரி சில சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் மருத்துவர்கள் வந்து உடல் நலத்தை பற்றி ரொம்ப குறைந்த அளவே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. நோய்களை சார்ந்து தான் மருத்துவர்கள் இருக்காங்களாம். அதே மாதிரி மருந்துகளை நம்பி தான் மருத்துவம் பார்க்குறாங்க. மருத்துவர்களுக்கு வந்து மருந்துகள் வாயிலாக தான் சிகிச்சை அளிக்கிறதுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு மருத்துவரே சொல்கிறது தான் வந்து ஆச்சரியமாக இருக்குது. இன்னும் ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, மருத்துவர்களில் 6% பேருக்கு மட்டும்தான் நோயாளிகளை வந்து உணவு முறைகள் மூலம் குணப்படுத்தலாம் அப்படின்றது வந்து தெரிஞ்சிருக்கான். நம்ம உடம்புல இருக்க கிருமிகள் தான் வந்து நம்மளுடைய கழிவுகளெல்லாம் சாப்பிட்டு நம்மளை வந்து காப்பாற்றுதான். அதனால நம்ம வந்து கிருமிகளை வந்து நம்மளுடைய நண்பர்கள் போல் நடத்தணுமா. இந்த கிருமிகளை கொல்றதுக்காக ஆன்டிபயோட்டிக்ஸ் சாப்பிட்றோம் இல்லையா, அதெல்லாம் வந்து முட்டாள்தனம் அப்படின்னு சொல்கிறாரு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு 2 டஸ்ட்பின் வச்சுருக்கோம். ஒன்று வந்து ஃபுல்லாக குப்பையாக இருக்குது, ஒன்று வந்து எம்டியாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போது எதில் வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி பூச்சிகள்லாம் வரும் அப்படின்னா, நிறையா குப்பையாக இருக்கிற டஸ்ட்பின்ல வந்து வரும். அதே மாதிரி தான் உடலில் கழிவுகள் நிறையா யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் நிறையா வியாதிகள் வரும். இப்போ நம்ம வீட்டு குப்பை தொட்டியில் பல்லி, கரப்பாம்பூச்சி வந்தோன்னா அதை கொல்றதுக்காக நம்ம வந்து ஏதாவது ஒரு மருந்தை தேடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுடைய கழிவுகளை வெளியேற்றுறதுக்காக வர்ற காய்ச்சல் போன்ற வியாதிகளுக்கு நம்ம மருந்து சாப்பிட்றதுன்றது வந்து குப்பையை நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்க மாதிரி தான். எப்படி குப்பையை தூக்கி போடுறதுக்கு பதிலாக நம்ம வந்து பல்லியையும் கரப்பாம்பூச்சியையும் கொல்றதுக்கு மருந்தை தேடிட்டு இருக்கோமோ அதே வேலையை தான் நம்ம உடம்புக்கும் செஞ்சுட்டு இருக்கோம். எப்போ நம்ம உடம்புல வந்து கழிவுப் பொருட்கள் அதிகமாகுதோ அதை சாப்பிட்றதுக்காகவே நம்ம உடம்புல வந்து கிருமிகள் வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து உற்பத்தி ஆகும். அப்புறம் அந்த கிருமிகளும் அந்த வேஸ்ட் ரெண்டுமே வெளியேறதுக்காக ஒரு நடக்கிற ஒரு ப்ராசஸ் தான் வந்து காய்ச்சல். இது புரியாமல் நம்ம காய்ச்சலுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு உடல் செய்கிற அந்த அற்புதமான வேலையை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அடுத்தது தடுப்பூசி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. தடுப்பூசிகளில் வந்து நிறைய விலங்குகளோட சாரம் மற்றும் வேதிப்பொருட்கள் வந்து நிறையா இருக்காம். ஸோ கடவுளை நம்ம நேசித்தோம் அப்படின்னா இயற்கையாக கடவுள் நமக்கு கொடுக்குற ஒரு குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி வேதிப்பொருட்கள் எல்லாம் கொடுத்து நம்ம கொடுமைப்படுத்துவோமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷினையும் கேட்குறாரு. ஓரளவுக்கு இதெல்லாம் தாங்கக்கூடிய குழந்தைங்க வந்து தாங்கிடுவாங்களாம். சில நேரங்களில் வந்து இந்த குழந்தைங்களுடைய அம்மா சரியான சரிவிகித உணவு சாப்பிடலை, இயற்கை உணவுகள் சாப்பிடலை, இல்லை வந்து உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கல, அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் வந்து இந்த மாதிரி தடுப்பூசிகளால் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது கேன்சர் அப்படின்ற ஒரு பெரிய வியாதியை பற்றி சொல்கிறாரு. நம்ம கேன்சர் அப்படின்னா எதுவும் நிறையா நினச்சிட்டு இருக்கோம். அந்த கேன்சரை வந்து குணப்படுத்த மருந்து மாத்திரைகள்லாம் தேவையில்லை, அறிவு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது கேன்சர் அப்படின்றத சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நமக்கு அடிக்கடி நிறையா வியாதிகள் இந்த மாதிரி கோல்டு, ஃபீவர் இதெல்லாம் வருது இல்லையா, அது ப்ளஸ் அதுக்காக நம்ம மருந்துகள் எடுத்துக்கிறோம். இது ரெண்டோட நச்சுகளும் சேர்ந்து ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரத்தம் பாயிறது வந்து குறைவாயிடுமா. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல வந்து கட்டியாக ஃபார்ம் ஆயிடுமா. இதை தான் கேன்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் கூட நமக்கு ஆபத்தான விஷயம் இல்லையா? உடனடியாக இறப்பு ஏற்படாமல் நம்மளை காப்பாற்றுறதுக்காக உடம்பு எடுக்கிற ஒரு முயற்சியாக. இப்போது இந்த புற்றுநோய்க்காக நம்ம கொடுக்குற சிகிச்சை இருக்கு இல்லையா, அது வந்து வீரியம் மிகுந்த நிறையா மருந்துகளை கொடுக்குறாங்க. இந்த மருந்துகள் என்ன செய்யுது அப்படின்னா, புற்றுநோய் தாக்கி அந்த அணுக்களை கொல்றதோடு இல்லாமல் நல்ல அணுக்களையும் சேர்த்து வந்து கொன்றுமா. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக நோய் வர்றதுக்கான காரணம் என்னவோ அதை சரி செய்கிறது தான் வந்து சரியான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உடம்புல ஏற்கனவே இருக்கிற அந்த நச்சுக்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பேஸ்ட், அதை ரிமூவ் பண்ணுறது தான் சரியான ட்ரீட்மெண்ட்டாக இருக்க முடியும் புற்றுநோய்க்கு அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மரம் இருக்குது, அதில் உள்ள இலைகள்லாம் காஞ்சு ரொம்ப வீக்காக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது அந்த இலைகள் மேலே நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. வேரில் போய் ஊற்றினா மட்டும்தான் நமக்கு வந்து அந்த மரத்தை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். இதே தான் கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கும் பொருந்தும். இதே மாதிரி இந்த புத்தகத்தில் வந்து இன்னும் நிறைய வியாதிகளை பற்றி ரொம்ப தெளிவான விளக்கங்களோட தீர்வுகளோட வந்து கொடுத்துருக்காரு. நம்ம பிறந்ததுலேருந்து 24 மணி நேரமும் ஒரு சிசிடிவி கேமரா மாதிரி இறைவன் வந்து நம்மளை கவனிச்சிட்டு இருக்காராம். அதே மாதிரி நம்ம பிறந்த உடனே ஒரு பேங்க் அக்கௌண்ட் நமக்கு இருக்கிற மாதிரி கர்மா அப்படின்ற அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிருதான். இப்போ என்ன காரணம்னே தெரியல, நம்ம கூட வந்து அம்மா, அப்பா, நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள், உறவினர்கள், எதிரிகள்னு சொல்லப்படுற சிலர், இந்த மாதிரி எல்லாரும் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. ஏன் இவங்கெல்லாம் நம்ம கூட வந்தாங்க, எப்படி வந்தாங்க, நமக்கு எதுவுமே தெரியறதில்ல. ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள், செயல்கள், சொற்கள் இது எல்லாமே வந்து ரெக்கார்ட் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்காமா. ஸோ நம்ம நல்லதை செய்யும்போது நமக்கு திரும்ப நல்லதே வந்து கிடைக்கும் அப்படின்றது தான் இங்கே சொல்ல வர்ற விஷயம். மற்றவங்கள்ட்டேருந்து வாங்கிக்கிறத விட கொடுக்கறதுல தான் வந்து நிறையா மகிழ்ச்சி இருக்குது. இது தெரியாமல் நம்ம எல்லாருமே வந்து பணத்துக்கு பின்னாடி வந்து ஓடிட்டுருக்கோம் ரொம்ப வேகமாக அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம யாரையும் காயப்படுத்தாமல் பெரியவர்களை ரொம்ப ஒரு மரியாதையோடு நடத்தி நல்ல குணநலன்களோடு நம்ம இருக்கும்போது வியாதிகளும் நமக்கு வந்து ரொம்ப பெருசாக வராது அப்படின்னு சொல்கிறாரு. சுவையான மாம்பழங்களை தரக்கூடிய மாமரம் வந்து இந்த மாம்பழம் என்னோடது அப்படின்னு அது வந்து சொல்கிறது இல்லை. அது வந்து நமக்காக படைக்கப்பட்டது, நம்ம தான் அதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் எந்த ஒரு விலங்கும் வந்து நான் உங்களுக்காக தான் பிறந்திருக்கேன், நீங்கள் வந்து என்ன சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறது இல்லை. ஸோ இதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் எதை நம்ம சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாது அப்படின்றத. மொத்தத்தில் இந்த புத்தகத்தை படித்ததுக்கப்புறம் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பெருசாக செலவு பண்ணி மருத்துவ பரிசோதனைகள், ட்ரீட்மெண்ட்டு, மெடிசின் இப்படிலாம் எதுவும் பண்ணாமல் நம்ம உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் முறைகள் இதையெல்லாம் மாற்றிக்கிட்டு நம்மளுடைய குணநலன்களை கொஞ்சம் மேம்படுத்திக்கிட்டு மனதை ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி இது எல்லா விஷயத்தையும் ஒன்றா பண்ணாலே நம்ம உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்றது வந்து மொத்தத்தில் ரொம்ப நல்லா புரிஞ்சுது. இப்போ நம்ம வந்து ஒரு அழகான ஒரு கதையோடு நம்ம வந்து முடிக்க போகிறோம். இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்க ஒரு கதையோட, ஒரு குருவும் 100 சிஷ்யர்களும் இருந்திருக்காங்க. அந்த 100 சிஷ்யர்களும் வந்து நாங்கள்லாம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு கேட்டிருக்காங்க குரு கிட்ட. அப்போ குரு சொல்லியிருக்காரு, கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறாரு, நீங்கள் வந்து கோயிலுக்கு போகணுன்றது அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ அந்த சிஷ்யர்கள் யாருமே அதுக்கு ஒத்துக்கலையாம். உடனே குரு என்ன சொல்லியிருக்காரு, எல்லாரும் வந்து பாவக்காய் வாங்கிட்டு போங்க, போயிட்டு வந்து அந்த சாமிக்கு முன்னாடி ஒவ்வொரு பாவக்காயையும் வச்சு பூஜை பண்ணி திரும்பி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எல்லா சிஷ்யர்களும் பாவக்காயை எடுத்துகிட்டு போயிட்டு பூஜை பண்ணி திருப்பி வந்திருக்காங்க ஆசிரமத்துக்கு. வந்ததுக்கப்புறம் வந்து அதை சமைச்சு எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காரு குரு. சமைச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் அவர் கேட்டிருக்காரு, ஏன் இந்த பாவக்காய் கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சிஷ்யர்கள் சொல்லியிருக்காங்க, பாவக்காய்னா கசக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த குரு சொல்லியிருக்காரு, எப்படி பாவக்காயோட கசப்பு வந்து என்ன பண்ணாலும் மாறாது, பாவக்காயே நினச்சி அந்த கசப்பை மாற்றிக்கிட்டாதான் உண்டு அப்படின்றது உண்மையோ, அதே மாதிரி நம்மளுடைய நெகட்டிவ் கேரக்டர்ஸை, தேவையில்லாத விஷயங்களை நம்ம மாற்றிக்கிற வரைக்கும் நமக்கும் எந்த மாற்றமும் வந்து வெளியில் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லி சிஷ்யர்களுக்கு வந்து அவர் சொல்லணும்னு நினச்சதை புரிய வச்சுருக்காரு. அதாவது நம்மளுடைய எண்ணம், சொல், செயல் இதையெல்லாம் நம்ம மாற்றிக்காத வரைக்கும் வெளியில் நமக்கு எதுவுமே வந்து மாற போகிறதில்ல, நம்மளுடைய வாழ்க்கை வந்து அப்படியே தான் இருக்கும். அதாவது இப்போ ஒருத்தனுக்கு படகே ஓட்ட தெரியாது அப்படின்னா அவனுக்கு போய் வேறு வேறு படகை மாற்றி மாற்றி நம்ம கொடுத்தோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் அவனால் ஓட்ட முடியாது. நம்ம உள்ளேருந்து நம்மளுடைய கேரக்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாறுற வரைக்கும் வெளியில் எதுவுமே மாறாது அப்படின்றத ஒரு கன்க்ளூஷனாக சொல்லியிருக்காரு. உடல் ஆரோக்கியத்துக்கு எந்த ஒரு மருத்துவரோ மருத்துவ முறையோ இல்லை மருந்துகளோ தேவையில்லை அப்படின்னு சொல்கிறவர் தான் உண்மையான மருத்துவர் அப்படின்னு சொல்லி இந்த மருத்துவர் வந்து இந்த புத்தகத்தை கன்க்ளூட் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய தலைமுறைக்கே உடல் ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு சொத்து வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த புத்தகத்தை அவசியம் வாங்கி படிங்க. இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.